ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாக்பாட் கிடைக்கும் ஜாதக அமைப்பு. இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தா ஜாக்பாட்டு கிடைக்கணும் அப்படின்னு தான் லாட்ரி சீட்டை எல்லாம் வாங்குறாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பரிசு கிடைக்குது, அது சின்ன சின்ன பரிசுகளாக கிடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ நிறைய பேர் வந்து மில்லியன் கணக்கில் வேற பரிசு தொகைலாம் இருக்கிறதுனால ஜாக்பாட் கிடைச்சிருமா, ஜாக்பாட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அந்த கனவுல தான் இருக்காங்க, லாட்ரி சீட்டில் ஜாக்பாட் அடிச்சிடணுன்ட்டு. ஆனால் எல்லாருக்கும் ஜாக்பாட் அடிச்சிருமா? சரி, அதை தெரிஞ்சுக்கணுன்னு சில பேர் விரும்புகிறாங்க. அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கு நம்ம ஜாதகத்தை தான் பயன்படுத்தி கிரக நிலைகளை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். வேற எதுவுமே ஒருத்தருக்கு வந்து பரிசு கிடைக்குமா, அவர் அதிர்ஷ்டமானவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழிகள் எதுவும் இல்லை. அதனால நம்ம வந்து ஜாதகத்தில் வச்சு கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது, அவருக்கு ஜாக்பாட் கிடைக்கிற மாதிரி ஜாதக அமைப்பா அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி கிரகங்கள் வந்து ஒருத்தருக்கு எப்படியெல்லாம் அமைஞ்சிருந்தா அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவார், அதாவது ஜாக்பாட்டு பரிசு அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஜாதகத்தில் கிரக நிலைகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொஞ்சம் சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே பரிசு கிடைக்கும், ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து எந்த பரிசுமே கிடைக்காம இருக்கும். அவங்களுக்கு எப்படி பரிசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் ஜாக்பாட்டு பரிசு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ ஜாக்பாட்டு என்கிறது மிகப்பெரிய பரிசு. அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகணும் அப்படின்னா 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் தொடர்பு இருக்கணும். இப்போ நம்ம காலபுருஷ தத்துவப்படி நான் ஏற்கனவே புதனும் செவ்வாயும் தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு லாட்ரி பரிசு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே தான் சொல்கிறேன், உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் தொடர்பாக இருக்கணும், ஏதோ ஒரு கனெக்ட் ஆகிருக்கணும். அந்த கனெக்ட் ஆகிருக்கிற கிரகம் 2ஆம் இடம் இல்லை 11ஆம் இடத்துக்கும் தொடர்புல இருக்கணும். இப்போ ஒரு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. மேசத்துல வந்து மீனம் வரியும். அப்படி பிறந்திருக்கையில் ஒவ்வொரு லக்னத்துக்கும் 6ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்தோ அல்லது பார்வையில் எப்படியோ இருந்தாலும் 2ஆம் இடத்து அதிபதி இல்லை அந்த லக்னத்துக்கு 11ஆம் இடத்து அதிபதி, அந்த 6, 8 கிரகங்களோட தொடர்புல இருக்கணும். உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ சொல்கிறேன்னா, மேசம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் செவ்வாயும் தொடர்பில் இருக்கணும். இப்போ புதன் செவ்வாய் வந்து எந்த வகையிலையாவது பார்வையில் இருக்காங்க, இல்லை தொடர்பாக ஒரே இதில் இருக்காங்க, இல்லை செவ்வாய் வந்து புதனை பார்க்குது, இப்படி ஏதோ ஒரு தொடர்பில் இருக்கணும். அது அந்த அமைப்பு தொடர்பு இருக்கிற இடத்துல 6ஆம் இடத்து அதிபதி, இப்போ மேசத்துக்குன்னா அதே புதன் தான். 11ஆம் இடத்து அதிபதினா சனி பகவானாக வருவார். இவங்க இந்த சனி பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு 11, 2, 11ஆம் இடத்து அதிபதியும் 2ஆம் இடத்து அதிபதியும் தொடர்புல இருக்கணும். இப்போ புதனும் செவ்வாயும் லக்னத்துக்கு இப்போ மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாம் இடமா வரக்கூடிய ரிஷபத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா 11ஆம் இடமான கும்பத்தில் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் 6, 8ஆம் அதிபதிகள் 2ஆம் இடத்து அதிபதியோடையோ இல்லை 11ஆம் இடத்து அதிபதியோடையோ இல்லை 11ஆம் இடத்துலையோ அல்லது 2ஆம் இடத்துலையோ தொடர்புல இருக்கணும். இல்லை 2ஆம் இடத்து அதிபதி இந்த 6, 8 அதிபதி இணைஞ்சிருக்கிற இடத்துல இருக்கலாம். அதே போல் 11ஆம் இடத்து அதிபதி இந்த 6, 8 இணைஞ்சிருக்கிற இடத்துல அவங்களோட தொடர்புல இருக்கலாம். இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் பணம் கிடைக்கும். அது அவங்களுடைய அந்த வழிமுறைகளை பொறுத்தது. சிலருக்கு திடீர்னு பெரிய யோகம் கிடைக்கலாம், ஏதாவது பெரிய சொத்து கிடைக்கலாம். சில பேருக்கு ஷேர் மார்க்கெட்லேருந்து பெரிய பணம் கிடைக்கலாம். லாட்ரி வாங்குறவங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கலாம். இந்த மாதிரி பெரிய அளவில் பணம் கிடைக்கிறதுக்கு இந்த கிரக தொடர்புகள் வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்களுக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம்லாம் அடித்து மிகப்பெரிய ஒரு பணத்தில் வந்து ஒரு உச்ச நிலைக்கு இவங்க போகிறாங்க. இந்த அமைப்பில் நான் சொல்லியிருக்கிறது இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு கூட நான் சொல்கிறேன்னா, இப்போ மேசம்னு எடுத்துக்கலாம், 6, 8 தொடர்பு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல. இதே ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் சுக்கிரனே வருவார். அதே போல் அவங்களுக்கு 8ஆம் இடம் குருவோட வீடு தனுசு, அது குரு அதிபதியாக வருவார். அவங்களுக்கே 11ஆம் எடுத்துக்கிட்டா மீனம் வரும். அதே அவங்களுக்கு 2ஆம் இடம் எடுத்தா மிதுனம் வரும். இப்படி இந்த தொடர்புகளில் இருக்கிற கிரக அமைப்புகளில் சிலருக்கு வந்து வலுவான கிரக அமைப்பாக அதுவும் இருக்கும். தொடர்பு இருந்தாலே போதும், இந்த ஜாக்பாட்டுங்கிற அந்த பரிசு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சிலருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி தொடர்பு இல்லாமல் இருக்கும்.
அப்போ தான் வந்து தொடர்புன்னா இப்போ 2ஆம் இடத்துக்கோ 11ஆம் இடத்துக்கோ வந்து 6, 8 கிரகங்கள், 6ஆம் அதிபதி இல்லை 8ஆம் அதிபதி தொடர்பு வந்து இல்லாமல் இருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு பரிசுகள் கிடைக்குது. ஆனால் அது பெரிய பரிசாக கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ சின்ன சின்ன பரிசுகளாக கிடைச்சிட்டு இருக்கும். ஓரளவு பரிசுகள் கிடைச்சிட்டு இருக்கும். பெரிய ஜாக்பாட்லாம் அடிக்கணும்னா இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்து ஜாதகத்தில் இருக்கணும். அதே போல் அந்த கிரகத்துக்கு அந்த பாக்கியஸ்தானம் வந்து மிக வலுவோட பலமாக இருந்ததுன்னா சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களால் மிக உயர்ந்த நிலைக்கு அவங்களுடைய வாழ்க்கை நிலை வந்து மாறுது. லாட்ரி பரிசுங்கிறது வாழ்க்கை நிலையை வந்து மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கை முறையை மாற்றிடும். அதனால அந்த முறையை மாற்றக்கூடியதுக்கு வலுவான கிரக அமைப்பு இருக்கணும். பொதுவாக எந்த ஜாதகத்திலையும் புதன் செவ்வாய் தொடர்பு, அதை வந்து கடன் உருவாக்கக்கூடிய தொடர்புன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த கடனை உருவாக்கும். நிறைய பேருக்கு வந்து அது கடனை உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடனை உருவாக்குனாலும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்கக்கூடிய கிரக அமைப்பு அது புதன் செவ்வாய். இந்த கிரக அமைப்பு வந்து புதன் செவ்வாய் வந்து ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கிரருடையோ அல்லது சனி பகவானுடைய, ஏன் சுக்கிரரை சொல்றேன் அப்படின்னா சுக்கிரன் தான் காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதி. அதே போல 11ஆம் அதிபதி சனீஸ்வரர். இந்த 2 கிரகத்தோட புதன் செவ்வாய் ஏதோ ஒரு வகையில இப்ப சுக்கிரரோட இணைஞ்சிருக்கலாம், இல்ல சனியோட இணைஞ்சிருக்கலாம். அப்படி இணைஞ்சு இருக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாட்ரி யோகத்தை கொடுத்துருது. இவங்க ஜாக்பாட்டு கிடைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நான் சொன்ன இந்த அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கும்போதே சிலருடைய ஜாதகத்தில் பரிசுகள் வேற ஏதாவது சொத்துக்கள் கிடைச்சதா அப்படின்னு கூட நான் கேட்டிருக்கேன். ஜாதகம் பார்க்கும்போதே அவங்களே சொல்லியிருக்காங்க, மிகப்பெரிய அளவுக்கு சொத்துக்கள் கிடைச்சது, இது மாதிரி நான் பண்ண பிஸ்னஸ்ல இந்த மாதிரி கிடைச்சது. அதே போல் திடீர்னு சில எதிர்பாராத என் லைஃப்பில் நான் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு 40 வயசு வரையும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு பின்னால் நான் ரியல் எஸ்டேட் தொடங்கினேன். அதில் இவ்வளோ பெரிய யோகம் வரும்னு நான் நினைக்கல. என் லைஃப் ஸ்டைலை நீங்கள் முன்ன பார்த்ததுக்கும் நான் இப்போ இருக்கிறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் அவங்களுடைய ஜாதக அமைப்பை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6, 8 அதே போல் 2, 11 தொடர்பு இருக்குது. அந்த 2, 11 தொடர்பு அப்படிங்கிறதே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து கொடுத்துடு. அது ஜாக்பாட்டு, அது பரிசு. அது சில பேர் லாட்ரி சீட்டு வாங்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு லாட்ரி மூலமாக கிடைக்குது. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழிலில் கிடைக்குது. இது போல் சில பேர் வெளிநாட்டு தொழில் பண்ணுறாங்க, அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய தொழில் மூலம் அவங்களுக்கு ஏதோ பெரிய ஜாக்பாட்டு மாதிரி கிடைச்சிருது. சில பேருக்கு உயில் சொத்துக்கள் கிடைக்குது. இந்த மாதிரி எதிர்பாராத அளவுக்கு கோடிக்கணக்கில் வந்து அவங்க பல தலைமுறைகளுக்கு வேண்டிய சொத்துக்களை ஒரே நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த 6, 6ஆம் இடம், 8ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம் தொடர்பு தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி வலுவாகவே இருக்கும். 6ஆம் அதிபதி வலுவாக இருக்கும், 8ஆம் அதிபதி வலுவாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் லைஃப்பில். ஏன்னா 6ஆம் அதிபதி கடன் வம்பு வழக்காக இருக்கும். 8ஆம் அதிபதி அந்த கடன் வம்பு வழக்குக்கு மேலே எவ்வளவு எக்ஸ்ட்ரீமாக பிரச்சனை இருக்குமோ அவ்வளோ பிரச்சனையும் சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா 8ஆம் அதிபதி வலுவோடு இருப்பார். ஆனால் இந்த தொடர்பு இருந்து அவங்களுக்கு 2, 11 அதிபதிகள் தொடர்பு வரும்போது அதுவே அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் மாறிடுது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறது ஜாக்பாட்டு கிடைக்கும் ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த மாதிரி அமைப்பு இல்லாதவங்க ஜாக்பாட்டை விரும்பி வாங்கலாம். ஆனால் அது மேலே ரொம்ப மனசு வைக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த மாதிரி அமைப்பு இல்லைன்னா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். சின்ன சின்ன பரிசுகள்லாம் கிடைக்கும். ஏன்னா புதன் செவ்வாய் தொடர்பெல்லாம் இருக்கும், அவங்களுக்கு பரிசுகள் கிடைச்சிட்டே இருக்கும். அந்த பரிசுகள் கிடைக்கும்போது இது இல்லாமல் சில பேர் நான் வந்து சில நட்சத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு அதிர்ஷ்டமான, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு யோகமான நாள், அந்த நட்சத்திரம் வர நாள்லாம் பற்றி நான் வீடியோலாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நாட்களில் வாங்கலாம். அது மாதிரி வாங்கையில் பரிசு கிடைக்கும். இதே போல் இந்த நான் ஜாக்பாட்டுக்கு சொன்ன இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் பெரிய பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.